இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நல்ல பங்கை தேர்ந்து கொள்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 38 முதல் 42 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 16ஆம் ஞாயிறு. நாம் வாழும் இந்த காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், பிளவுகள், மனக்குமுறல்கள் உள்ளன. பிரச்சனைகளை சரியாக எதிர்கொள்ளாமல் பிரச்சனையிலிருந்து விடுபட சரியான வழிகாட்டுதல் பெறுவதற்கு பதிலாக தவறான வழிமுறைகளை பலர் தேர்வு செய்து விடுகிறார்கள். இன்று நாம் நம்மை தேடி வருகின்றவர் உணர்வுகளை, தேவைகளை புரிந்து உதவி செய்ய, உபசரிக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய வாசகங்களில் நாம் விருந்தோம்பலில் சிறந்து விளங்கவும், அதைவிடவும் நல்ல பங்கை தேர்ந்து கொள்ளும் மக்களாக வாழவும் அழைப்பு தருகின்றன. எந்த விதத்திலும் அறிமுகம் இல்லாத புதியவர்களுக்கு உணவு கொடுப்பதுதான் உண்மையான விருந்து. மேலும் நமது வீடு தேடி வரும் விருந்தினர்களை கடவுளாக பார்க்க வேண்டும் என்ற மரபும் நமது மண்ணில் தொன்று தொட்டு இருந்து கொண்டு வருகிறது. நம்முடைய முன்னோர் வாக்கு, தமக்கு மட்டுமே உணவு சமைப்பவர் பாவத்தை கட்டிக்கொள்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் ஆபிரகாம் மம்ரே என்ற பகுதியில் நின்று கொண்டிருக்கும் போது கடவுளின் தூதர் மூவர் அங்கு வருகின்றனர். அவர்களை பார்த்ததும் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து ஆபிரகாம் சிறப்பானதொரு விருந்து கொண்டு அவர்களை உபசரிக்கிறார். அதனால் அவர்கள் மிகவும் மகிழ்ந்து ஆபிரகாமின் மனைவியான சாராவுக்கு குழந்தை வரம் தருகின்றன. ஒருவர் தன்னிடம் வருகின்ற மக்களுக்கு சிறப்பாக உணவு தந்து உபசரிக்கும் போது அவருக்கு மிக பெரிய ஆசையாக இருக்கிறது. இயேசுவின் வழியில் நடக்கின்ற ஒருவருக்கு விருந்தோம்பலை விடவும் முக்கியமான ஒன்று இருக்கின்றது. அதுதான் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்பது. இயேசு மார்த்தா மரியாவின் வீட்டிற்கு சென்றபோது மார்த்தா அவருக்கு நல்ல உணவு கொடுக்க வேண்டும், அவரை நல்ல முறையில் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதிலேயே தீவிரம் காட்டினார். ஆனால் மரியா இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டார். இறுதியில் அவரே நல்ல பங்கை தேர்ந்து கொண்டதாக இயேசு சொல்கின்றார்.
இதற்கு திருவிவிலிய அறிஞர்கள் சொல்லும் விளக்கம்: எருசலேம் நகர் நோக்கி செல்லும் இயேசு அங்கு அடையப்போகும் பாடுகளை குறித்து மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். மரியா அவருடைய காலடியில் அமர்ந்து அவருடைய உள்ள குமுறல்களை கேட்கிறார். அதனால்தான் மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். நாம் வாழும் இந்த காலகட்டத்திலும் கூட பலர் யாராவது என்னுடைய பிரச்சனை காது கொடுத்து கேட்க மாட்டார்களா என்று ஏங்கி தவிப்பதை பார்க்க முடிகின்றது. படிக்கின்ற மாணவர்கள் சந்திக்கின்ற பல பிரச்சனைகளை சரியாக வழிகாட்டப்பட வேண்டும். மறைக்கல்வி வகுப்புகளில் ஆசிரியர்கள் இறைவனது வழிகாட்டுதலை உணர்த்தவும் மாணவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பக்குவமாக அணுகி சிறந்த வழியை தேர்வு செய்ய வழிகாட்ட வேண்டும். குடும்பத்தில் கணவர் மனைவியை சந்திக்கின்ற பிரச்சனைகளில் பெற்றோர் மற்றும் உடன்பிறப்புகளின் தேவையற்ற தலையீடுகள் அகற்றப்பட்டு திறந்த மனதோடு உரையாடல் செய்யவும் தாங்கள் சரியான பாதையில் பயணிக்க வழிகாட்டப்பட வேண்டும். வயதான பெற்றோர் சந்திக்கின்ற பிரச்சனைகளில் பழைய மனநிலை மாற்றப்பட்டு புதிய மனநிலையோடு செயல்பட வழிகாட்டப்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னை தேடி வருபவரை நான் எனது இல்லத்தில் எப்படி வரவேற்கின்றேன்? ஒவ்வொரு நாளும் பிறருடைய தேவை உணர்ந்து உபசரிக்கின்றேனா? இன்றைய காலச்சூழலில் பிறருடைய உள்ள குமுறல்களை பொறுமையாக அமர்ந்து கேட்கவும் பிறருக்கு ஆறுதலாக உள்ளேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பரபரப்பு மிக்க உலகிலே பாசத்தோடு பிறரை உபசரிக்கவும், குறிப்பாக பிறருடைய மனக்காயங்களை பொறுமையாக கேட்டு ஆறுதலாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.